இன்றைக்கி கருப்பு மூக்கடலை சுண்டல் பார்க்க போகிறோம். இன்றைக்கி நம்ம கருப்பு மூக்கடலை போட்டு சுண்டல் பண்ண போகிறோம். இதை வந்து நான் நைட்டே நான் ஊற வச்சு வச்சுட்டேன். இப்போ நம்ம போட்டுக்கலாம். உங்களுக்கு வேணுன்ற அளவு போட்டுக்கங்க. நான் அடுப்பற்ற வச்சுருக்கேன். அடுப்பற்ற வச்சுட்டு பிளாக் சென்னா போட்டிருக்கேன். இப்போ நம்ம வேணுன்ற அளவுக்கு நம்ம தண்ணி ஊற்றிக்குவோம். ஒரு ரெண்டு சொம்பு, பெரிய சொம்பில் ரெண்டு சொம்பு தண்ணி ஊற்றிக்கலாம். உப்பு வே வந்து கொஞ்சமாக போட்டுக்கங்க, ஏன்னா ரொம்ப போடாதீங்க, கொஞ்சமாக போட்டுக்கோங்க. இப்போ இதை வந்து ஒரு ஆறு விசில் கொடுத்து நம்ம மூடிக்கலாம். இப்போ குக்கர் மூடி வெ வெயிட் போட்டு ஒரு ஆறு விசில் கொடுங்க, வெந்துடும். வெந்துட்ட உடனே பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நான் சுண்டல் வந்து ஒரு ஆறு விசில் கொடுத்தேன், வெந்துருச்சு. அதை ரெஸ்ட் கொடுத்து நான் இருத்துட்டு வந்துடுறது. பாருங்கள் எப்படி மேஷ் ஆகுது. இந்த மாதிரி நம்ம இந்த மாதிரி வேக வச்சுக்கணும். இப்போ கடாய் வச்சுருக்கேன். கடாய் காயுது. நம்ம கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்கலாம், போதும் எண்ணெய். இதில் வந்து கடுகு போட்டுக்கலாம். பச்சை மிளகாவும் ஒரு காஞ்ச மிளகா, ஒரு வெங்காயம், இதில் கருவேப்பிலை, எல்லாத்தையும் வதக்கிக்கலாம். வதக்கிட்டு இந்த நம்ம சுண்டல் போட்டுக்குவோம். இப்போ கொஞ்சம் போல் கொஞ்சம் போல் மிளகாத்தூள், சும்மா ஒரு கால் டீஸ்பூனுக்கும் கம்மியாக சேர்த்துக்குங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம இப்போ நம்ம இறக்கி இது பண்ணிக்கலாம், ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம கார்னிஷ் பண்ணிடலாம். இப்போ வந்து நம்ம க சுண்டலை வந்து கார்னிஷ் பண்ணிவிடுவோம். நான் பொடி வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அது போட்டுக்கலாம். தேங்காய் துருவல் போட்டுக்கலாம். மாங்காய் மாங்காய் போட்டுக்கலாம், நல்லா இருக்கும் டேஸ்டியாக. இப்போ பாருங்கள், பிளாக் சுண்டல் ரெ ரெடி ஆயிடுச்சு. இது கருப்பு மூக்கடலை சுண்டல் ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இது மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் தெரிவிங்க. எங்கள் சேனல் பிடிக்குதுன்னா நீங்கள் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள்.